வணக்கம் ஸ்ரீ மீனம்மால் கிராக்கர்ஸ் ஸ்ரீ மீனமார் கிராக்கர்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிவகாசில இருந்து நாரணாபுரம் இது வந்து டைரக்ட் கஸ்டமர் எப்படி வரணும்னா சிவகாசுல இருந்து நாராபுரம் புது மூணு கிலோமீட்டர் இருக்கு நம்ம கடை அதே ஆன்லைன்ல ஆர்டர் போடுற எல்லாருக்குமே வந்து ஸ்ரீ மீனம்மால் கிராக்கர்ஸ் எஸ் எம்சி கிராக்கர்ஸ் டாட் காம் நம்ம ரெண்டு வெப்சைட் வச்சிருக்கோம் நம்ம ரெண்டு வெப்சைட்லயுமே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்கு புது புது வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம வச்சிருக்கோம் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே ஒரு சூப்பரான தரமான ஒரு ஹிப்ட் இருக்கு என்னன்னு பா சொல்றேன் நம்மகிட்ட கிராக்கர்ஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது குருவி வந்து நம்ம கிட்ட அஞ்சு ரூபாய் வாங்க எல்லாமே ஒன்னொன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ற என்னென்ன வெடி இருக்கு நம்ம ஒன்னா சொல்லலாம் இது குருவி அதுல வந்து மூன்று லட்சுமி நாலஞ்சு லட்சுமி நாலஞ்சு டீலக்ஸ் கோல் லட்சுமி ஹல்கு அப்படியே பாத்தீங்கன்னா இது அஞ்சு இஞ்சு நம்ம கிராக்கர்ஸ் வந்து ஆறு ஏழு வெரைட்டிஸ் வச்சிருக்கோம் அப்புறம் பாத்தீங்கன்னா நார்மலா பிளவர் பாட்டு சுமாலு பிக்கு இது பாத்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் ரெண்டு பீஸ் இது சூப்பர் டீலக்ஸ் அஞ்சு பீஸு பிளவர் பாட் அசோகா இது பிளோவர் பாட் பெசல் நம்ம கிட்ட அடுத்து பாத்தீங்கன்னா கலர் கோட்டி இது பாத்தீங்கன்னா ஓல்டு கோல்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி பீஸ் இருக்கும் இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் தான் கொடுத்துட்டு இருக்கோம் நூத்தி முப்பது இது சக்கரம் பிக்கு இது சக்கரம் பெசல் இது டீலக்ஸ் அதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஜாக்வார் இது வந்து பிளாஸ்டிக் இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நூறு வாலா இப்ப வந்து வாலா வந்து பேன் பண்ணிருக்கா கொடுத்துட்டு இருக்கோம் ரொம்ப கம்மி தான் செக் பண்ணி பாருங்க இது வந்து இது ஒரு பாக்ஸ்ல த்ரீ பீஸ் இருக்கும் நம்ம பாத்தீங்கன்னா பவுண்டேன் எல்லாமே பீஸ் வச்சிருக்கோம் இது பாத்தீங்கன்னா கோல்டன் குளோபு கோல்டன் கலர்ல வரும் அடுத்தது நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கலர் இதுல ஃபைவ் பீஸ் தான் இது கலர்ல மல்டி கலர்ல வரும் பீகாக் ஃபெதர் இந்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஃபெதர் மாதிரி இருக்கா இந்த ஃபெதர் மாதிரி வரும் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்டார் பார்ட்ஸ் இதுல வந்து ஒரு பாக்ஸ்ல வந்து ஃபைவ் பீஸ் இருக்குமே ஃபைவ்மே வந்து டிஃப்ரெண்ட்ஸ் கலர் தான் அடுத்து பாத்தீங்கன்னா ஃபவுண்டெயின் வந்து பெரிய ஃபவுண்டெயின் நல்லா டைமிங் இருக்கும் சாக்கோனு ட்ரம் ஸ்டிக்கு பிளாக் பாரஸ் இதுல வந்து எல்லாமே ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்கும் இதோட பிரைஸ்மே ரொம்ப ரீசனபிளா தான் நம்ம வச்சிருக்கோம் ஆன்லைன்ல செக் பண்ணி பாருங்க இது பாத்தீங்கன்னா கலர் சுமோக்கு கலர் சுமோக் நம்ம கிட்ட என்ன ஒரு டிஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு கலர்ல வந்து மூணு கலர் வரும் ஒரு பீஸ்ல வந்து மூணு கலர் வரும் அதான் நம்ம கிட்ட செய்வோம் இதோட பிரைஸ் வந்து நூத்தி நாற்பது ரூபாய் இது பாத்தீங்கன்னா ஹெலிகாப்டர் இது இது வந்து ஒரு பாக்ஸ்ல அஞ்சு பீஸ் இருக்கும் நம்ம பீகாக்கு பாத்தீங்கன்னா மூணு நாலு வெரைட்டிஸ் வச்சிருக்கோம் இது வந்து மல்டி கலர் பீகாக்கு இதுல வந்து கோல்டு கலர் இருக்கு அடுத்து ரெட் அண்ட் கிரீன் இருக்கு இது வந்து மூணு ஃபெதர் இது பாத்தீங்கன்னா படா பீக்காக்கு நம்ம பீகாக்குல அஞ்சு வெரைட்டிஸ் பார்த்தோம் இதான் லாஸ்ட் இதெல்லாம் பெரிய சைஸ் இது பாத்தீங்கன்னா அஞ்சுமே அஞ்சு பங்கு இது வந்து லாலிபப்பு அல்ட்ரா வேல்டு காக் ஃபீட்டு பாப்கார்னு இந்த பாப்கார்லாம் சூப்பரா இருக்கும் பாப்கார்ன் மாதிரி அப்படியே அப்படியே விழுகும் நம்ம ஃபங்க்ஷன்லாம் பார்த்தா சூப்பரா இருக்கும் இதோட வீடியோ எல்லாமே நம்மளுடைய ஆன்லைன் லிங்க்லயே இருக்கு நம்ம லிங்க்லயே நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம் அடுத்து ட்ரை கலர் மல்டி கலரு பீஸ் இருக்கும் இதோட ரேட்டுமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா வச்சிருக்கோம் இரநூத்தி இருபது சைரன் வந்து இனியாஸ் இது வந்து ஒரு வந்து த்ரீ பீஸ் இருக்கும் இதுவே நல்ல சவுண்டு பயங்கரமா இருக்கும் இதோட லிங்க்குமே நம்ம யூடியூப் லிங்க் எல்லாமே வந்து நம்ம வெப்சைட்ல இருக்கும் நீங்க செக் பண்ணி வீடியோவோட பார்த்து நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் இது பாத்தீங்கன்னா வந்து ட்ரெயின் மாதிரி பஸ் மாதிரி இருக்கும் இதுல வந்து மூணு கண் இருக்கு மூணு ஃபங்க்ஷன் வரும் இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க இத விளாட கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பாக்ஸை வந்து இது பாத்தீங்கன்னா பேட்டு பால் இதுல வந்து ஸ்மோக் வரும் இது வந்து பேட்ல வந்து கிராக்லிங் வரும் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டான்சிங் சூட்டர் இது வந்து ஒரு புஷ்வான மேல போய் ஒரு ஷார்ட் வரும் நல்லா இருக்கும் இதை கீழே புஸ்வானை பார்த்துட்டு மேல ஷார்ட் பார்க்க நல்லா இருக்கும் அதுல வந்து மதர்ஸ் பான்ல வந்து த்ரீ ஸ்டெப் இது போய் வெடிச்சு மூணு ஸ்டெப் காட்டும் இது பாத்தீங்கன்னா ஹைட்ரோபாம் இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா அடுத்து நெக்ஸ்ட் வந்து கிங் ஆப் கிங் பாம் அடுத்து வந்து கிளாசிக் பாம் டிஜிட்டல் பாம் சைஸ் இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய் இது பாத்தீங்கன்னா டின் பவுண்ட் இது வந்து டபுள் கலர் வரும் இதுல நீங்க ஓபன் பண்ணி தான் பத்த வைக்கணும் இது பாத்தீங்கன்னா வந்து எஸ்பிடி பிராண்டு இது வந்து ரெட் அண்ட் கிரீன் இந்த பவுண்டெய்ன் மோஸ்ட்லி நம்ம வந்து எல்லாமே டபுள் டபுள் கலர் தான் நம்ம வச்சிருக்கோம் அதுலயுமே வந்து இது வந்து ரெட் அண்ட் கிரீன் நம்ம நார்மல் சக்கரம் பார்த்தோம் அதுல வந்து பிளாஸ்டிக் பார்த்தோம் இதுல வந்து வயர் சக்கரம் இது வந்து அப்படியே கையில பிடிச்சி பத்த வைக்கிற மாதிரி இருக்கும் இந்த சக்கரம் வந்து பீஸ் இருக்கும் வரும் இதுல நல்லா இருக்கும் அப்படியே பாக்ஸ்ல இருக்கும் மாதிரி நல்லா ஃபுல் கிராக்லிங் வரும் நம்ம கம்மி மாத்தா பாத்தீங்கன்னா பத்து சிஎம் பன்னெண்டு சிஎம் பதினஞ்சு முப்பது ஐம்பது வரை வச்சிருக்கோம் எல்லாத்துலயும் வந்து நாலு நாலு வெரைட்டிஸ் இருக்கு அதுல இப்ப பாத்தீங்கன்னா வந்து பதினைஞ்சு சிஎம்ல வந்து நம்ம மூணு கலெக்ஷன் வச்சிருக்கோம் ஆரஞ்சு பிங்க் வைலட் நம்மட்ட மூணு டிஃப்ரெண்ட் கலர் இருக்கு நம்ம பென்சில் பாத்தீங்கன்னா அஞ்சு வெரைட்டிஸ் பென்சில் வச்சிருக்கோம் இது பாத்தீங்கன்னா அல்ட்ரா பென்சில் இதுல வந்து த்ரீ பீஸ் இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா வாட்டர் பால்ஸ் பென்சில் இதுல வந்து ஃபைவ் பீஸ் இருக்கும் இந்த மாதிரி வாட்டர் பால்ஸ் மாதிரி விழுகும் நல்லா சூப்பரா இருக்கும் அடுத்து நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாப்கார்ன் பென்சில் இது நல்லா பாப்கார்ன் மாதிரி அப்படியே விழுக்கும் நல்லா இருக்கும் இது பாத்தீங்கன்னா நவங்கரா பென்சில் இதுல வந்து ஃபைவ் பீஸ் இருக்கும் மல்டி கலர் நல்லா இருக்கும் இது வந்து பேபி பேபிகான் பென்சில் இதுல வந்து ரெண்டு பீஸ் இருக்கும் சூப்பரா இருக்கும் இது பாத்தீங்கன்னா ரொட்டடிங் பார்க்லஸ் இதோட ஓபன் பாக்ஸ் பார்ப்போம் இந்த மாதிரி நல்லா சேஃப்டியா கவர் போட்டு தான் வந்திருக்கும் நல்லா இருக்கலாமே இதுல பத்த வச்சீங்கன்னா அப்படியே அப்படியே சுத்தும் அஞ்சு இதுமே நல்லா சுத்தும் இது பாத்தீங்கன்னா இனியாஸ் பிராண்டு மணி பேங்க் அப்படியே வெடிச்சா பணமா வரும் அடுத்து பாத்தீங்கன்னா டிம் டிம் கோகோ இது வந்து பாத்தீங்கன்னா மண் செட்டி அதுல கலர் சேஞ்சிங் இருக்கு டூ இன் ஒன் இருக்கு டீலக்ஸ் இருக்கு நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கிப்ட் பாக்ஸ் அவைலபிளா இருக்கு நம்ம வந்து இருபது ஐட்டத்துல இருந்து ஐம்பது ஐட்டம் வரைக்கும் வச்சிருக்கோம் இப்ப நான் கையில வச்சிருக்கிறது ஐம்பது ஐட்டம் இது வந்து கம்பெனி பிராண்டு இதுல வந்து கம்பெனி ஐட்டம் மட்டும்தான் இருக்கும் இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா எண்ணூத்தி ஐம்பது பாப்போம் வாங்க ஓ இருபது ஐட்டத்துல இருந்து எல்லாமே ஓவர் ரேட்டா சொல்றேன் நான் இருபது ஐட்டம் பாத்தீங்கன்னா இரநூத்தி எண்பது அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஐட்டம் முன்னூத்தி முப்பது முப்பது ஐட்டம் வந்து முந்நூத்தி தொண்ணூறு அப்புறம் பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு வந்து ஐநூத்தி முப்பது நாற்பது ஐட்டம் வந்து அறுநூத்தி நாற்பது நாப்பத்தஞ்சு ஐட்டம் பாத்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூறு இது பாத்தீங்கன்னா டோல் ஷாட் கீதா கிருஷ்ணன் பிராண்டு இதோட ரேட் ரொம்ப ரீசனபிளா தான் வச்சிருக்கோம் மல்டி கலர் வந்து பதினஞ்சு முப்பது நூத்தி இருபது இரநூத்தி நாற்பது வரைக்கும் வச்சிருக்கோம் பதினஞ்சு ஆட்டு முப்பது ஷாட்டு அறுபது நூத்தி இருபது இரநூத்தி நாற்பது வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு இது பாத்தீங்கன்னா பீமா பிராண்டு இது வந்து தென்னை மரம் ஒண்ணு இது மல்டி கலர் ஒண்ணு மேல போய் வெடிச்சு ரெண்டு ரெண்டு பங்கன் வரும் இதுல வந்து ஒரு பாக்ஸ்ல டூ பீஸ் இருக்கும் பாப்பா மேலே எல்லாமே பைப் மேலே இருக்கு ஒன்னொன்னா எக்ஸ்பிளைன் பண்றேன் வாங்க பாக்கலாம் இது மூன்றரை இன்ச் பைப்பு அடுத்து பாத்தீங்கன்னா மதர்ஸ் பிராண்ட் டூ இன் ஒன்னு டூ இன் ஒன்னுனா போய் ஒன்னு பேர் வெடிச்சு ரெண்டு ஃபங்க்ஷன் காட்டும் அதுல பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் த்ரீ இன் ஒன்னு இது மதர்ஸ் பிராண்டு இது போய் மூணு ஃபங்க்ஷன் வரும் அடுத்து வந்து மூணு இன்ச் பாண்டியன் அடுத்து செவன் ஸ்டெப்பு மதர்ஸ் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாண்டியன்ஸ் மூன்றரை பைப்பு அஞ்சு இன்ச் எஸ்ஆர்எம் நாலு இன்ச்சு பைப்பு வந்து கீதா கிருஷ்ணன் நான் இது கையில வச்சிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா இது இவ்வளவு பெருசா இருக்கு ஷார்ட் இல்ல வேற ஏதாவது பைப்பா நீங்க நினைப்பீங்க ஆனா கிடையாது கிடையாது கலர் கோட்டி மாதிரி இதுதான் கலர் கோட்டி டீலக்ஸ் அது பாத்தீங்கன்னா பாண்டியன்ஸ் பிகாக்கு டென்னின் டென்னு இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு டென் வெடி வந்துட்டே இருக்கும் லைனா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஷார்ட் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம் எனக்கு ஃபேமிலி பேக் வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நீங்க போட்டா கண்டிப்பா இந்த முப்பது ஷார்ட் நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க மூவாயிரவா ஐயாயிரம் தான் ஆஃபர் கொடுப்பீங்களா அப்படின்னு நீங்க கேக்கலாம் டென் தௌசண்ட் வாங்குறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்ம அறுபது ஷார்ட் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம் நெக்ஸ்ட் ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் மேல வாங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே நூத்தி இருபது ஷர்ட் நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் ஸ்டார் கிங் கடைக்கு நேரா வரவங்களுக்கு அட்ரஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிவகாசில இருந்து நாலாபுரம் புதூர் சிவகாசில இருந்து நம்ம கடைக்கு மூணு கிலோமீட்டர் இல்ல நான் அங்க இருந்துட்டே ஊர்ல இருந்துட்டே ஆர்டர் போறவங்க அதுக்கு வந்து ஸ்ரீ மீனம்மா கிராக்கர்ஸ் டாட் எஸ்எம்சி கிராக்கர்ஸ் டாட் காம் இந்த ரெண்டு வெப்சைட்ல நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம் சப்போஸ் எனக்கு ஆர்டர் பண்ண தெரியாதவங்க ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஒரு ஹாயின் மெசேஜ் போனா டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆயிடும் நாங்களும் உங்களுக்கு கால் பண்ணி ஃபாலோ பண்ணிப்போம் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் இந்த தீபாவளி நிறைய சிறப்பா கொண்டாடுங்க